மகரவிளக்கு தொடர்பாக சபரிமலையில் பாதுகாப்பை அதிகரிக்கவும், கூட்டத்தை கட்டுப்படுத்தும் வகையில் மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் மற்றும் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கவும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டுக்கு கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாத்ரீகர்களுக்கு அடிப்படை வசதிகளை வழங்க வாரியம், காவல்துறை மற்றும் பிற மாநில அரசு துறைகள் செய்ய வேண்டிய தயாரிப்புகள் மற்றும் செயல் திட்டம் குறித்து சபரிமலை சிறப்பு ஆணையர் தாக்கல் செய்த அறிக்கையின் அடிப்படையில் நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த உத்தரவு பிறப்பித்தது. மேலும் தொடர்ந்து நடைபெறும் மண்டல மகரவிளக்கு விழாவிற்கு மக்கள் கூட்டத்தை திறம்பட நிர்வகிப்பதை உறுதி செய்ய வேண்டும். சபரிமலையில் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் கூட்டம் ஜனவரி ஆறாம் தேதி மரக்கூட்டம் வரை சென்றதையும் நீதிமன்றம் கவனத்தில் எடுத்தது. கடந்த சில நாட்களாக சன்னிதானத்திற்கு வரும் பெரும்பாலான பக்தர்கள் மகரவிளக்கு தரிசனம் செய்ய அங்கேயே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் திரும்பிச் செல்ல தயக்கம் காட்டுவதாக கூறப்படுவதால் இது சன்னிதானம் மற்றும் பம்பாவில் கூட்ட நெரிசலை பாதிக்கும் என்று நீதிமன்றம் கூறியது. இதற்கிடையில் மகரவிளக்கு நாளில் மெய்நிகர் வரிசை முன்பதிவு நாற்பதாயிரம் ஆகவும் நிகழ்நேர முன்பதிவு ஆயிரம் ஆகவும் குறைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தேவசம் போர்டு சமர்ப்பித்தது. இதை பரிசீலித்த நீதிமன்றம் மகரவிளக்கு மகோற்சவம் தொடர்பாக கூட்ட நெரிசலில் எடுக்க வேண்டிய கூடுதல் நடவடிக்கைகள் குறித்து புதன்கிழமைக்குள் ஜனவரி எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்யுமாறு சபரிமலை தலைமை காவல் ஒருங்கிணைப்பாளருக்கு உத்தரவிட்டது. மேலும் தென்னிந்திய மாநிலங்கள் அச்சு மற்றும் காட்சி ஊடகங்கள் மூலம் யாத்ரீகர்களின் தகவல்களுக்கு இத்தகைய கட்டுப்பாடுகளுக்கு பரந்த விளம்பரம் வழங்க வாரியத்திற்கு அறிவுறுத்தியது. கட்டுப்பாடுகளை விதிக்கவும். மேலும் சபரிமலையில் பம்பை மற்றும் சன்னிதானத்தில் பக்தர்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் பக்தர்கள் மற்றும் வாகனங்கள் செல்வதற்கு பல்வேறு இடங்களில் ஹோல்ட் அண்ட் ரிலீஸ் பொறிமுறையை கடைபிடிப்பதன் மூலம் கட்டுப்பாடுகளை விதிக்குமாறு தலைமை காவல்துறை ஒருங்கிணைப்பாளருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டது. புதன்கிழமை கூடுதல் பரிசீலனைக்கு வருவாய், குடிமைப் பொருள் வழங்கல், சட்ட அளவியல் மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் அடங்கிய குழுவால் கண்டறியப்பட்ட முறைகேடுகள் குறித்த அறிக்கையை தொடர்ந்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதையும் அனுமதிக்கப்பட்ட ஈரப்பதத்தை மீறிய இரண்டு அரவணை பிரசாதம் குறித்த மற்றொரு அறிக்கையையும் குறிப்பிட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டது. நிலக்கல், பம்பா மற்றும் சன்னிதானத்தில் உள்ள நிர்வாக நீதிபதிகள் அவ்வப்போது ஆய்வுகளை மேற்பார்வையிட அணி யாத்ரிகர்கள் வணிகர்களால் எந்த வகையிலும் சுரண்டப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய மகரஜோதி தரிசனத்தின் போது விர்ச்சுவல் கியூ மற்றும் நிகழ்நேர ஸ்பாட் முன்பதிவுகளில் உள்ள கட்டுப்பாடுகள் குறித்த வாரியத்தின் செயலாளரின் அறிக்கையை பதிவு செய்யுமாறு தேவசம் போர்டுக்கு உத்தரவிட்டது.